வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி நம்ம ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய குற்றாலம் ஓல்டு ஃபால்ஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு. தென்காசி டிஸ்ட்ரிக்ஸில் லோ பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட்டடாக இருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குற்றாலம் சங்கர் நகருக்கு பின்னாடி தான் அமைஞ்சிருக்குது இந்த தோப்பு. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஃபுல்லாகவே தென்னை தான் தோப்பு, ஃபுல்லாகவே கிணறு பாத்தியத்தோடு அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம பழைய குற்றாலத்திலேருந்து அங்கராயன் குளம் சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு போகிற பாதையில் தான் அமைஞ்சிருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, கிணறு வசதியோட சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. குற்றாலம் பக்கத்தில் தோப்பு பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ஈல்டிங் தந்துக்கிட்டு இருக்க ஒரு தோப்பு. இந்த தோப்பு ஃபுல்லாக தென்னைகள் இருக்கிறதால நல்ல ஒரு ஈல்டிங் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு பாத்தியப்பட்ட ஒரு கிணறு. இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கோடை காலத்தில் எடுத்த ஒரு வீடியோ. இருந்தாலும் கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. குற்றாலம் சைடு உங்களுக்கு தண்ணி பிரச்சனை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஓல்டு குற்றாலத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் வருது நமக்கு. அங்கராயன் குளம் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் தென்னந்தோப்பு வச்சு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.